ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கருப்பு உளுந்து தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம கருப்பு உளுந்தில் களி செஞ்சு சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி கருப்பு உளுந்து கஞ்சி ரெசிபியும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி கருப்பு உளுந்தில் தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அப்படியே என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி ரேஷனில் வாங்கின பச்சரிசியாக இருந்தாலும் சரி, ஒன்றரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இதில் இருக்க தூசி அழுக்கு எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வேறொரு பவுலில் அரை டம்ளர் அளவுக்கு கருப்புளுந்து எடுத்திருக்கேன். முழு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச கருப்பு உளுந்து இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதையும் அதே மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். கருப்புளுந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். இந்த கருப்பு உளுந்தை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்க்குறனால நம்மளுக்கு முதுகு வலி, மூட்டு வலி இது மாதிரி பல பிரச்சனைகளை இது சரி பண்ணும். இப்போ உளுந்தை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பச்சரிசியையும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அஞ்சு மணி நேரம் மூடி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டையுமே அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், உளுந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கணும். உங்களுக்கு உளுந்து ஊறுறதுக்கு நேரம் ஆச்சுன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் கூட நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சரிசியும் இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதிக அளவில் அரிசி ஊற வச்சுருந்தோம்னா மட்டும் நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். மிக்சியில் ஃபஸ்ட்டு அரிசியை போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அப்பப்போ தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு நல்லா நைஸாக ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மீதம் உள்ள அரிசியும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மீதம் கொஞ்சம் அரிசி இருந்தது, அதையும் இதோட போட்டுட்டு அதுலேயே உளுந்தையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு உளுந்து நல்லா சாஃப்டாக பொங்கி வர அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அப்பப்போ தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் அப்படியே அந்த பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அரிசி உளுந்து எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கையாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு இதை அப்படியே ஒரு அஞ்சு அல்லது ஆறு மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். வெயில் காலம்னா சீக்கிரம் மாவு புளிச்சிரும். இப்போ இருக்க சில் கிளைமேட்டுக்கு புளிக்கிறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் தேவைப்பட்டுச்சு. மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கும்போது நல்லா மாவு இந்த அளவுக்கு பொங்கி வந்துருந்துச்சு.
இதை அப்படியே கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் மாவை நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ இதுக்கு மிளகு சீரகம் நம்ம இடி உரலில் இடித்து எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு இடி உரல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் கூட பல்ஸ் மோடில் ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மிளகு சீரக கலவை எல்லா பக்கமும் படுற மாதிரி மாவில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தோசை சுடுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து நீங்கள் குண்டாவோ இல்லை ஒல்லியாவோ தோசை சுட்டுக்கலாம். இந்த தோசை ஒல்லியாகவும் வரும், நல்லா குண்டாவும் வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் நீங்கள் தோசை சுட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தோசையை சுடுங்க. அப்போ தான் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்ததும் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான கருப்பு உளுந்து தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க ஒரு சிம்பிளான தேங்காய் சட்னி என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாலு சில்லு தேங்காயை தோல் சீவி சேர்த்துக்கலாம். அதை வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு கொத்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி லைட் க்ரீன் கலரில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாமா? இதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டில் அந்த சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இதே மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இந்த கருப்புளுந்து தோசைக்கு இந்த சட்னி நல்ல சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.